வெயிலுக்கு குளிர்ச்சியை தர மருதாணி இலைகளை எப்படி பயன்படுத்தலாம்? மருதாணியின் மற்ற மருத்துவ குணங்கள். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. நம்ம மருதாணி இலைகளை பறித்து அரைச்சி இந்த மாதிரி நம்ம கைகளுக்கு கால்களுக்கெல்லாம் வச்சுட்டு வரும்போது நம்ம உடல் சூட்டை தணிக்கும். இது பொதுவாகவே எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த வெயில் காலத்திற்கு இது ஒரு சிறந்த நிவாரணி மாதிரி நமக்கு. நான் இந்த மாதிரி கைகளில் வைக்கும்போது நமக்கு ஏற்படுற இந்த மனச்சோர்வு, மன அழுத்தம், இந்த ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் சொல்கிறாங்களே, அது வந்து குறையும். இது வராமலே இருக்கும். அடிக்கடி நம்ம மருதாணி வச்சுக்கிட்டே வரும்போது காலில் இந்த வைக்கும் போது காலில் ஏற்படுற வெடிப்புகள், இந்த சேற்று புண் இதெல்லாம் வரவே வராது. கை நகங்களில் வைக்கும் போது இந்த புண்ணெல்லாம் வராது. கை நகங்களுக்கு இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கும். இந்த அளவுக்கு மருத்துவ குணம் இதுக்கு இருக்குது. இதையே வந்து இந்த வாய்ப்புண், அம்மை புண்ணெல்லாம் ஆறாமல் இருக்கிறவங்களுக்கு இதை வந்து நல்லா கரைச்சி வாய் கொப்பளிக்க சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த புண்ணுங்களை ஆற்றுற தன்மையும் இதற்கு இருக்குது. உள்ளங்காலில் சில பேருக்கு ஆணி ஏற்படும், வலியே தாங்க முடியாது. இந்த மருதாணி இலையோட வசம்பு, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் கற்பூரம் சேர்த்து அரைச்சி அந்த ஆணியில் போட்டுக்கிட்டே வரும்போது அந்த ஆணி வந்துட்டு சரியாக போகும். மருதாணி போட்டால் சில பேருக்கு சளி பிடிக்கும், ஓவர் குளிர்ச்சி இருக்கிறதுனால. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த மருதாணி இலை கூட ஒரு 7-8 நொச்சி இலையை சேர்த்து அரைச்சி போட்டு வந்தாங்கன்னா சளி பிடிக்காமல் இருக்கும். இன்றைய இளைய தலைமுறைக்கு வந்து இந்த இளநரை வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த மருதாணி இலையை தேங்காய் எண்ணெயில் போட்டு 21 நாள் வெயிலில் வச்சு அதுக்கப்புறமா வடிகட்டி பதப்படுத்தி தலையில் தடவி வந்தால் இளநரை மாறுவதோடு கண்களுக்கு குளிர்ச்சியையும் கொடுக்கும். இந்த தூக்கமின்மை பிரச்சனையில் அவஸ்தைப்படுறவங்களுக்கு இந்த மருதாணி பூக்களை துணியில் சுற்றி நைட் படுக்கும் போது தலைக்கு வச்சு தூங்குனாங்கன்னா நல்ல தூக்கம் வரும். அதே மாதிரி பேன் தொல்லையும் இருக்காது. நீங்களும் இந்த மருதாணி அடிக்கடி அரைச்சி பயன்படுத்துங்க. நன்றி.